தீர்ப்பானா? பேசுவேன் பேசுவேன், தமிழீழ நாடு அடைவரை பேசுவேன், நான் சாகு வரை பேசுவேன், நான் பேசுவேன், நான் பேசுவேன். என் தலைவனிடம் சொன்ன, பேசி பேசி என் நாசமா போன இனம் இது, அதுல நான் பிறந்துட்டேன்னு கூடாது. நீ பேசணும், நீ பேசணும். நமக்கென்று, தமிழ் இனத்திற்கென்று, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பனிரெண்டு கோடி தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசம் கட்டுமுறையின் அன்பு தம்பியே, நீ பேசு, நீ பேசு. வீரஞ்செறிந்த ஒரு அறப்போரை நம் தாயக விடுதலைக்காக நாம் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறோம். இதை நம் தமிழ் உறவுகளுக்கு நமது பக்கம் இருக்கிற நியாயத்தையும் நேர்மையும் உண்மையும் இந்த உலகத்தாருக்கு கொண்டு சேர். இது என் தலைவன். இந்த நாட்டில் இவ்வளவு பெரிய பெருந்திரளாக கூடியிருக்கிற என் பாசத்திற்குரிய உறவுகளை, இந்த இனத்திற்கென்று சாக துணிந்தவன் எவன் உன் இனத்தில் தலைவன்? இந்த நாட்டில் முப்பத்தஞ்சு வருடாக வருடமாக உதத்திற்கு முன்பு கடித்தவுடனே உயிரை மாய்க்கிற சைனைட் குப்பி என்ற குப்பியை தவிர ஒன்றையும் அறியாத ஒரு தலைவனை இந்த இனத்தில் என்று நீ கண்டெடுத்துக் கொள். வாக்களித்த மக்களையே சந்திக்க வரும்போது எலிப்படை, பூனைப்படை, இசட்டு பிரிவு, ஒய்ப்பு. நான் கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லை? நீங்க வாக்கு கேட்க வரும்போது எங்க ஆத்தாள் அப்பனும் ஒரு ஒரு வெங்கல தட்டுல ஒரு இதுல வந்து இப்படி யாருக்கு எடுக்கிறாங்களா, அதுல ஆட்சி வச்சு ஊத்திட்டா என்ன பண்ணுவீங்க? அப்ப உங்களுக்கு பயம் இல்ல, அப்ப பயம் இல்ல, காசு போடுற, கட்டி பிடிக்கிற வாக்கு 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 பொறுக்கிகளை உங்களை வீழ்த்தாத வரை நாங்கள் ஓயப் போவதில்லை. வாக்களித்து தேர்வு செய்த மக்களையே சந்திக்கும் போது அச்சம். ஏன் சரியா இயங்கிறது இல்லை, பயம். என் தலைவன் உலக நாட்டு ராணுவ வீரர்கள் அத்தனை பேரும், உலக வல்லாதிக்கத்தின் தளபதிகள் அத்தனை பேரும் தனக்கு எதிராக களமாடு முன்பும் கலங்காது நின்று தன் தாயக விடுதலைக்கு களமாடுகிற மாபெரும் புரட்சியாளன் என் அண்ணன் பிரபாகரன். என்னை கேட்கிறாங்க, என்ன சீமா என் அண்ணன் பிரபாகரன், என் அண்ணன் பிரபாகரன் என்று பேசுகிறார், முழங்குகிறார். இத்தாலியில் பிறந்த அன்னையார் சோனியா காந்தி என் தேசம் முழுமைக்கும் அன்னையாகலாம். கர்நாடகால பிறந்த பார்ப்பன ஜெயலலிதா என் தமிழ் சாதிக்கு அம்மாவாகலாம். என் சொந்த ரத்தம், என் உடன் பிறந்தவன், என் சொந்த ரத்தம், என் தமிழ் சாதி பிரபாகரன் என் அண்ணனாக கூடாதா? இதை நான் சொன்ன பிள்ளைய நீ அம்மான்னு சொல்லிக்க, அண்ணன் சொல்லிக்க, நான் அண்ணன் சொல்லிக்கிறேன், விட்டு.
நான் அதை பிள்ளைன்னு சொல்லலையே, நான் கூப்பிடாதுன்னு சொல்லலையே, உன் மேல வழக்கு போடலையே. உனக்கு தீவிரவாதி, எனக்கு உடன் பிறந்தான், என் சொந்த ரத்தம், என் சொந்த ரத்தம். ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் பெருமன்றத்தின் பெருமக்களை, பெரும் பெரும் அறிஞர்களை, அரசியல் தலைவர்களை. தம்பி முத்துக்குமாரின் உடலில் எரிந்த நெருப்பு தமிழ் இளைஞர்களின் உள்ளத்தில் எரிகிற நெருப்பு. ஒருவன் களமாடி உணர்த்தி விட்டான், பல பேர் அப்படியே உள்ளுக்குள்ள கலந்து கொண்டிருக்கிறான், கலந்து கொண்டிருக்கிறான். வாக்கு என்ற மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் வைத்துக் கொண்டு என் தமிழ் சாதி காத்திருக்கிறது. வா, களத்திற்கு வா. இன்னும் இன்னும் மிக விரைவில் உங்களுக்கும் எங்களுக்குமான திடல் காத்திருக்கிறது, மோதலாம். வா வா. நாற்பது நாற்பது பாராளுமன்றத்தில் நாற்பது பாராளுமன்றத்தையும் வெல்ல வைத்து அனுப்பின தமிழ் சாதிக்கு நன்றி கடன் காட்டிய பெருமக்களே, உன் சொந்த உறவுகள் செத்து விடுவதை பார்த்து ரசி என்று சொன்ன பெருமக்களே, வாருங்கள். நாற்பதுக்கு நாற்பதிலும் உங்களை வீழ்த்தி காட்டலை என்றால் எங்களை பாருங்கள். இதுதான் நீங்கள் எங்களுக்கு காட்டுகிற நன்றி கடனா? சிதம்பரம் அவர்கள், மரியாதைக்குரிய இந்த நாட்டின் உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்கிறார், மேடையிலே பேசுகிறார், ஒரு பெருமைக்குரிய தலைவர். எவ்வளவு பொய்யான ஒரு வாசகம் வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். இந்த நாட்டிலே இந்தியாவின் முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் அவர்கள் போரை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தையை தொடங்குங்கள் என்று ஜனாதிபதி உரையிலே படிக்கிறார். அதை உள்ளாட்சித்துறை உள்துறை அமைச்சரை மறுக்கிறார். சென்னையில வந்து பேசும்போது புலிகள் ஆயுதத்தை போட்டு வந்தா தான் போர் நிற்கும். ஏன்னா நடத்துறதே இவங்கதான். ஜனாதிபதியின் வார்த்தையை இவரே மதிக்கல. இந்த நாட்டில் இருவரும் தலைவர்கள் வெவ்வேறு கருத்து. விடுதலை புலி ஆயுதத்தை போட்டு வரணும் போட்டு வரணும்னா ஒரு அரச பயங்கரவாதத்தை கண்டிக்க தைரியம் இல்லாத தலைவர்களை தன்னையும் தன் இனத்தையும் தற்காத்துக் கொண்டு தன் தாயக விடுதலைக்கு போராடுகிற வீரஞ்சிரிந்த ஒரு அறப்போரை செய்கிற மறவர்களை ஆயுதத்தை கீழே போட்டு வா கீழே போட்டு வா என்றால் அந்த ஆயுதம் நீங்கள் கொடுத்ததா? எங்களிடம் என்ன ஆயுதம் இருக்கிறது உயிரை தவிர? உயிர் ஆயுதம் ஏந்தி தன் தாயக விடுதலைக்கு களமாடுகிற எங்கள் மாவீரர்கள் மரத்தமிழ் மறவர்கள் ஆயுதத்தை கீழே போட வேண்டும் என்றால் செத்து பிணமாகத்தான் விட வேண்டும். அதை செய்ய சொல்கிறீர்களா? அதான் உங்கள் விருப்பமா?
பாதுகாப்பு பகுதிக்கு பிரபாகரன் தமிழர்களை அனுப்ப வேண்டும். இதெல்லாம் ஒரு பெருமைக்குரிய தலைவர்களின் பேச்சா? இந்திய உளவு விமானம் பறக்கிறத, முல்லைத்தீவு காடுகளை சுற்றி என் தலைவனின் இருப்பிடத்தை காட்டிக் கொடுக்க அந்த உளவு விமானம் படம் எடுத்து அனுப்புமா இந்த நாட்டிற்கு? தமிழீழத்தில் முல்லைத்தீவில் மக்கள் பாதுகாப்பாக ஒதுங்குவதற்கு சிங்கள ராணுவம் ஒதுக்கிய பகுதி இதுதான் என்று ஒரு படம் எடுத்து அனுப்புமா? என் கேள்வி. எங்கே இருக்கிறது அங்கே பாதுகாப்பான பகுதி? நாளாந்திரம் நாளேடுகளை செய்திகளை படிக்கிற பெருமக்களை நீங்கள் கவனியுங்கள். மக்கள் கொத்து கொத்தாக செத்து விடுவது பாதுகாப்பாக பகுதி என்று அவன் அறிவித்த பகுதிக்கு வந்த இடத்தில் தான் கொத்து கொத்தாக கொண்டு போட்டு கொலை செய்கிறார். துப்பாக்கியை காட்டி நம் உறவுகளை மிரட்டி ராணுவத்திடம் தஞ்சமடையுங்கள் என்று கூட்டிச் செல்கிறார். அதை அவனிடம் வாங்கி திங்கிற, சோற்றுக்கு பதிலாக வேற எதையோ திங்கிற, இன்னும் அசிங்க வார்த்தை வருது, அடக்கிக் கொள்கிறார். அவர்கள் எழுதுகிறார்கள், படம் போடுகிறார்கள். அந்த ஏடுகளை சேர்ந்தவர்கள் என்ன, சிங்களர்களிடம் தமிழர்கள் ராணுவத்திடம் தஞ்சமுகிறார்கள், சிங்கள ராணுவம் ஒரு மூதிய மூதாதையை தூக்கிட்டு வருது சிங்கள ராணுவ வீரன், அவன் ரொட்டி ஊட்டுகிறான் என்று. அடுத்த நாளில் செய்து வந்ததே, ஆயிரக்கணக்கான மக்கள் பட்டினியாக இருக்கிறார்கள் என்று, பிள்ளைக்கு பால் விடலாது அழுது கொண்டு இருக்கிறார்கள் என்று வந்தத, அதை பற்றி ஒரு கண்டனம் எழுந்ததா? இவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் இருக்கிறீர்களே, உலக வரலாறுகளை எல்லாம் படிக்கிற பெருமக்கள், ஒருவர் சொல்லுங்கள், எந்த நாடு தன் நாட்டுக்குள் சொந்த நாட்டு மக்களை அகதியாக சிறைபிடித்து வைத்திருக்கிறார்? ஒருவர் சொல்லுங்கள். ஆனாலும் ராஜபக்சே சொல்லுகிறான், தமிழர்களை சுதந்திரமாக வாழ வைப்பேன் என்று, அதை நம்புங்கள் என்று இந்திய வல்லாதிக்கம் எங்களுக்கு சொல்லுகிறது. தமிழர்களை பத்திரமாக வாழ வைப்பேன், சுதந்திரமாக வாழ வைப்பேன் என்று சொல்கிறான். ஆனால் அங்கு என்ன நடக்கிறது? நம் உறவுகளை சொந்த மண்ணிலேயே அகதியாக பிடித்து வைத்துக் கொண்டு சிறைப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிந்த பிறகு கொழும்பிலே பல்கலைக்கழகத்திலே படிக்கிற நம் ரத்த உறவுகள் பதறிப்போய் நம் பிள்ளைகள் உணவின்றி பாலின்றி பசியோடு கிடப்பார்களே, நம் சொந்தங்கள் பட்டினியால் சாகுமே, உடையின்றி கஷ்டப்படுமே என்று தெரிந்து அவர்கள் பழங்களையும் ரொட்டிகளையும் வாங்கிக் கொண்டு பால் பொட்டலங்களையும் வாங்கிக் கொண்டு போகிறார்கள். அப்போது அவர்களை அனுமதிக்கவில்லை. சுற்றி ஒரு கம்பி வேலி போடப்பட்டிருந்தது, கம்பி வேலி. அப்போது நம் பிள்ளைகள் பதறி பசியோடு கையேந்த தம்பிமார்கள் கொண்டு போன பழங்களையும் பால் பொட்டலங்களையும் உணவுப் பொட்டலங்களையும் வீசுகிறார்கள்.
அதில் ஒன்று தவறி அந்த கம்பி மேல் விழுந்து விடுகிறது ஒரு பழம். அப்போதுதான் தெரிகிறது அந்த முழு அந்த கம்பி வேலி கம்பியில் முழு கம்பியில மின்சாரம் பாய்ச்சப்பட்டிருப்பது. இதுதான் என் இனத்தை சுதந்திரமாக வாழ வைக்கிற ராஜபக்சேயின் மனிதநேயமிக்க செயலா? இதை இந்த ஊடகத்திற்கு, இந்த உலகத்திற்கு அவன் அறிவிக்கிறானா, தெரிவிக்கிறானா, தெரியப்படுத்துகிறானா? வாய்ப்பு இருக்கிறதா? இதை தெரிந்த வளர்கிற வல்லாதிக்க ஒரு பேரரசு, ஒரு பெருமைக்குரிய துணைக்கண்டம் கண்டித்ததுண்டா? ஆனாலும் இது காந்தி தேசம், ஆனாலும் இது புத்தனின் பூமி. சிறைப்பட்ட மக்கள் அங்கே இருந்து பட்டினியாக சாக வேண்டும் என்று உணவும் தருவதில்லை, மருந்து மாத்திரைகளும் தருவதில்லை, தண்ணீர் கொடுப்பதில்லை. தப்பித்து போய்விடலாம் என்றாலும் முடியாது. சுத்தி இருக்கிற வேலி கம்பியில் மின்சாரம். இது சர்வாதிகாரமா? இது மனித வதையா இல்லையா? இதுதான் என் கேள்வி. எவ்வளவு பெரிய அக்கிரமம், எவ்வளவு பெரிய அநியாயத்தை சிங்கள இனவெறி ராணுவம் செய்து கொண்டிருக்கிறது.